இதில் வந்து பிசி எக்ஸாமுக்கு அட்டன் பண்ணக்கூடியவர்கள் எஸ்ஐ எக்ஸாம் வந்து வராத சூழ்நிலையை உருவாக்கும். இது மாதிரியான நிலையை, குழப்பத்தை இந்த தேர்வாணையம் உருவாக்கி இருக்கு. இவங்களுக்கு இந்த ஆட்சியை வந்து எப்போ கலையும், எப்போ எத்தனை பேர் பேர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போவாங்கன்னு தெரியாதுன்ற அச்சத்திலையும் பயத்திலையும் அவசர அவசரமாக அவசர கதியில் நீங்கள் தேர்வு நடத்தணும்னு நினைக்கிறீங்க. இதே நிலைமை தான் ஏற்கனவே ஊர்காவல் படை தேர்வுலையும் நடந்தது. அந்த பாதிக்கப்பட்டு போகக்கூடியவங்க கிட்ட இவங்க வழக்கு போட்டதுனால தான் நடந்ததுன்னு. இன்னைக்கு காவலர் தேர்வுலையும் காவலர் ஆய்வாளர் தேர்வுலையும் அதே குழப்பத்தை எதிர்காலத்தை உருவாக்க போகிறாங்க. ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு ஓட வேண்டியவனை உச்சி வெயில் கடந்து பசியிலையும் பட்டினியிலையும் நாலு மணிக்கு ஓட வச்சு நான் வந்து சரியாக தேர்வு பண்ணுறேன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் இது? எந்த விதத்தில் சரி? அந்த தேர்வு மூலமாக தகுதியற்ற நபர்களை மீண்டும் மீண்டும் நிர்வாகத்துக்கு தேர்வு செய்து கொண்டே இருக்காதீர்கள் என்ற வேண்டுகோள் இந்த நேரத்தில் வைத்து தொடர்ந்து ஆதரவளித்து வரும் கற்பி ஸ்டுடியோ நேயர்கள் அனைவருக்கும் நன்றியையும், எங்களது கருத்துக்களை தொடர்ந்து பொதுத்தளங்களிலே எடுத்துச் செல்லும் கற்பி ஸ்டுடியோவுக்கு எங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி முதல் காவலர்களுக்கான தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காவலர் தேர்வு நீண்ட போராட்டத்திற்கு பின்பு நடக்கக்கூடிய தேர்வாக இருக்குது. இன்றைக்கி காவலர் தேர்வு மட்டும் வந்து உதவி ஆய்வாளர் பணி எஸ்ஐ எக்ஸாமுக்காக வந்து ஒரு கால்ஃபரும் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து இந்த ரெண்டுமே வந்து பிசி அட்டன் பண்ணுறவங்க எஸ்ஐ அட்டன் பண்ண முடியாத மாதிரி கால அவகாசம், எக்ஸாமுக்கான கால அவகாசம் முறையாக வந்து ஒவ்வொரு தேர்வுலையும் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு கிரவுண்டுக்கும் இதுக்கும் ஒரு கேப் இருக்கும். ஆனால் இவங்க அவசர கதியில் ஆட்சியிலிருந்து முடிச்சுட்டு வெளில போகிறதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் போகணுண்டான்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களா, இல்லை ஏற்கனவே வந்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணின்னு பண்ணுறாங்களான்னு தெரியல. ஏன்னா எதனால் இந்த சந்தேகத்தை எழுப்புறேன்னா, மைதான தேர்வு வந்து நடந்தது. இப்போ பிசிக்கு மைதான தேர்வு நடந்தது. முறையாக வந்து என்னென்னா, தேர்வு என்பது சமநிலையோடு இருக்கணும். ஒரு தேர்வு நடக்குதுன்னா அது வந்து தேர்வில் பங்கு பெற எல்லாரும் சமமாக இருக்கணும். ஒரு கிரவுண்டுக்கு டெஸ்ட்டுக்கு போகிறான்னா அவனுடைய செஸ்ட்டு எல்லாத்தையும் அளந்ததுக்கு பிறகு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுட்டு அவனை மட்டும் கிரவுண்ட் உள்ளார அலோவ் பண்ணுவாங்க செலெக்ஷன் இதில். ஆறு மணி, ஏழரை மணி, எட்டரை மணி, பத்து மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த டைமுக்குள்ளே அவங்க போயிட்டு அவங்களுடைய மைதானத்தில் அவங்களுடைய திறமையை வந்து நிரூபிக்கணும். வெவ்வேறு கிராம பகுதியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் இன்னும் காரைக்காலில் மாகி ஏன்னா வந்து இனிமேட்டு நடக்க போகுது, பெண்களுக்கு நடக்க போகுது. இப்போ இவங்களாம் அங்கேருந்து வந்தாங்கன்னா வீதியில் படுத்து தூங்கிட்டுலாம் மைதான தேர்வுக்கு போகிற நிலமை இருக்கும். அவங்க வந்தாங்கன்னா நைட்டு எங்கேயாவது பஸ் ஏறி வருவாங்க, எங்கேயாவது கிரவுண்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு காலையில் எப்படி வேலை கிடைக்கணுன்ற ஏக்கம் தான். பாண்டிச்சேரியில் வேலைன்றதே ஒரு கனவாக இருக்குதும் போது அது வேலை கிடைக்கணுன்ற ஏக்கத்தில் இளைஞர்கள் போவாங்க. ஆனால் ஆறு மணிக்கு உள்ளே போகக்கூடிய அந்த இளைஞர்கள் கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு நடத்த வேண்டிய நிகழ்ச்சியை எட்டு மணிக்கு நடத்துறீங்க. முதல் நாள் வந்து அதிசயமாக இது நாள் வரை காவலர் தேர்வில் எந்த ஒரு தேர்வுலையும் நடக்காத ஒரு விஷயம் காவல்துறை அமைச்சர், அதாவது உள்துறை அமைச்சர் வந்து துவங்கி வைத்ததற்கு பிறகு நடந்தது. அன்னைக்கு எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் ஆச்சு. அதுக்கப்புறம் ஓட விட்டீங்க. அது வந்து கடைசியில் வந்து பத்து மணிக்கு ஓட வேண்டியவன் நாலு மணிக்கு ஓடணும், நாலு அஞ்சு மணிக்கு கூட ஓடணும். அதுக்கு இடையில அவனுக்கு தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது. ஒரு ஃபஸ்ட்டு ரவுண்டில் ஃபஸ்ட்டு பேட்சில் முடிக்கக்கூடியவன் பத்து மணிக்கு முடிக்க வேண்டியவன் நாலு மணிக்கு ஓடுறானும் போது அவனுடைய எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும்? தொடர்ச்சியாக தன்னுடைய திறமையை உறுதிப்படுத்தி வைத்திருந்த பல இளைஞர்கள் இதனால் ஏமாற்றத்தை சந்தித்திருக்கிறாங்க. இன்றைக்கி ஏமாற்றம் சந்திச்சிருக்காங்க. இதுக்கிடையில் எஸ்ஐ எக்ஸாமை நீங்கள் அதே மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. அனௌன்ஸ் பண்ண நோட்டிஃபிகேஷனில் எப்போ வந்து டேட்டு, எக்ஸாம் டேட்டு, எந்த டேட்டு, இதெல்லாம் எதுவும் வந்து நீங்கள் குறிப்பிடல. மைதான தேர்வு எப்போ நடக்கணும்? மைதான தேர்வை இப்போ இந்த பி பிசி நடக்கும்போதே நீங்கள் வந்து எக்ஸாமு, எஸ்ஐக்கான எக்ஸாமு, பிசிக்கான எக்ஸாம்னும் போது இதில் வந்து பிசி எக்ஸாமுக்கு அட்டன் பண்ணக்கூடியவர்கள் எஸ்ஐ எக்ஸாம் வந்து வராத சூழ்நிலையை உருவாக்கும். இத்தனை நாளுக்கு மைதானத்தை வந்து எல்லாம் பாஸ் ஆகி வந்தவங்க திரும்ப வந்து ஐயோ நமக்கு எஸ்ஐ எக்ஸாம் தான் வேணுன்றதுனால இதை புறந்தள்ளிட்டு அதில் ஓடுவாங்க. இது மாதிரியான நிலையை, குழப்பத்தை இந்த தேர்வாணையம் உருவாக்கியிருக்கு, இன்றைக்கி உருவாக்கியிருக்கு. இந்த தேர்வில் பங்கு பெறுவதற்காக காத்திருக்கக்கூடிய பல இளைஞர்கள் மனவேதனையில் நம்ம வந்து பங்களிப்பு இப்போ செய்யறதுக்கு கூட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த அரசாங்கம் உருவாக்கியிருக்கு அப்படின்னு. இவங்களுக்கு இந்த ஆட்சியை வந்து எப்போ கலையும், எப்போ எத்தனை பேர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போவாங்கன்னு தெரியாதுன்ற அச்சத்திலையும் பயத்திலையும் அவசர அவசரமாக அவசர கதியில் நீங்கள் தேர்வு நடத்தணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் நீண்ட இப்போ இத்தனை வருஷம் நீங்கள் நாலரை வருஷமாக வந்து இது நடத்தாத தேர்வை கடைசி ரெண்டு மாதத்தில் கட்டாயமாக நடத்திடணுன்ற அந்த ப்ரெஷரைஸ். நாங்கள் எத்தனை முறை இந்த உதவி ஆய்வாளர் பணிக்கான தேர்வு நடத்துங்கன்னு கோரிக்கை வச்சுருப்போம், எத்தனை முறை இந்த காவலர் தேர்வு நடத்துங்கன்ற கோரிக்கை வச்சுருப்போம். அப்போல்லாம் நடத்த முடியாத இந்த காவலர் தேர்வையும் உதவி ஆய்வாளர் தேர்வையும் ஒரே மாதத்துக்குள்ளே முடிக்கணுன்ற அரசாங்கத்துடைய திட்டமாக இருந்தால் இந்த திட்டம் கட்டாயமாக ஒரு தோற்று போகிற திட்டமாக இருக்கும். இது ஏமாற்றத்தை பல்வேறு இளைஞர்களின் திறமையுள்ள இளைஞர்களுக்கு ஏமாற்றத்தை உருவாக்கும். படிக்கிறதுக்கான வாய்ப்பை தராது. அப்போ படிக்கிறதுக்கான வாய்ப்பை தரனா பல்வேறு வெவ்வேறு துறைக்கு போகிறதுக்காக படித்த ஒரு சிலர் வந்து அந்த தேர்வில் பாஸ் ஆவாங்க.
திறமையானவர்கள், உண்மையான திறமையானவர்கள் புறந்தள்ளப்படலாம். இதே நிலைமை தான் ஏற்கனவே ஊர்காவல் படை தேர்வுலையும் நடந்தது. எக்ஸாமில் குள குளறுபடி பண்ணீங்க. எக்ஸாமில் குளறுபடி பண்ணதுக்கு எதிராக பல முறை வந்து இந்த அரசாங்கத்தை சந்தித்து பேசும்போது இல்லை இல்லை நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்கன்னு சொல்லி சொன்னீங்க. நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் வந்து உறுதிப்படுத்துச்சு, நீங்கள் எக்ஸாமை வந்து தப்பாக நடத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. உறுதிப்படுத்துனதுக்கு பிறகு உண்மையாக தவற உணரக்கூடியவங்களா இருந்தாக்கா சம்மந்தப்பட்ட அந்த தேர்வாணைய துறையின் மீது நடவடிக்கை எடுத்துட்டு த சம்மந்தப்பட்ட பாதிக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்திக்கணும். நீதிமன்றம் முப்பத்தேழு பேருக்கு வேலை தரேன்னு சொன்னதுக்கு பிறகு அரசாங்கம் மேல்முறையீடு போய் அந்த மேல்முறையீடு கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு இளைஞர்கள் ஆறு மாதம் பணி செய்து அரசுக்கிட்ட சம்பளம் வாங்கி மூணு மாதம் காவல் நிலையத்தில் பணி செய்து நீ நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு மூணு மாதம் அவங்கள வந்து நம்பிக்கை ஊட்டி நாங்கள் உங்களை வந்து எடுக்க மாட்டோம் அசம்பிளியில் சொன்னீங்க. இப்போ இப்போ இந்த ஆட்சியாளர்களுடைய நிலை தான் என்னன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. நீங்கள் நீங்களே சொன்னீங்க, இப்போ பத்திரிக்கையாளர் முன்னாடி சொன்னீங்க, எல்லாரையும் உள்ளே வச்சுருவோம் நீங்கள். இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆயுத ப பயிற்சியிலேருந்து எல்லா பயிற்சியும் கொடுத்த அந்த அறுபத்தெட்டு இளைஞர்களை வீதியில் இருக்கிறது எந்த வித எந்த விதத்தில் நியாயன்ற கேள்வி வச்சாலும் அந்த பாதிக்கப்பட்டு போகக்கூடியவங்க கிட்ட இவங்க வழக்கு போட்டதுனால தான் நடந்ததுன்னு. நாங்கள் வழக்கு போட்டதுக்கு தான் முப்பத்தேழு பேருக்கு வேலை தர சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்களே, மீதி இருக்கக்கூடிய நூற்றி எட்டு பேர் இப்போ அவனுக்கு ஆர்டரை போட்டு அந்த தம்பிக்கு வேலைக்கு போகிறதா, குடும்பத்தை பார்க்குறதா, தினந்தோறும் வெளி வேலைக்கு போகிறதா அவங்களுக்கு தெரியாமல் அவங்க மூச்சுன்னு தொடர்ந்து இந்த அரசு பணி நியமனங்களை இப்படி ஒரு குழப்பத்தை வந்து தொடர்ச்சியாக உருவாக்கக்கூடிய அந்த தேர்வாணைய குழு இன்னைக்கு காவலர் தேர்வுலையும் காவலர் ஆய்வாளர் தேர்வுலையும் அதே குழப்பத்தை எதிர்காலத்தை உருவாக்க போகிறாங்க. தயவு செய்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் அவர்களும் இதை உன்னிப்பாக கவனித்து, நான் சொல்கிறேன், அந்த மூளையே இல்லாத ஒரு சா ஒரு நபர்கள்ட்ட இந்த தேர்வாணைய குழுவை கொடுத்து சற்று சிந்திக்காத தலைவை தலக்கணம் பிடித்த நபர்கிட்ட அந்த தேர்வு குழு ச சிக்கி தவிச்சுன்னுக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில மனிதாபிமானம், மனசாட்சி எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு ஓட வேண்டியவனை உச்சி வெயில் கடந்து பசியிலையும் பட்டினியிலையும் நாலு மணிக்கு ஓட வச்சு நான் வந்து சரியாக தேர்வு பண்ணுறேன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் இது? எந்த விதத்தில் சரி? யார் தான் கேட்பீங்க இதை? இந்த அர இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க ஆட்சியாளர்கள், எதிர்கட்சியாளர்கள், நீங்களாம் எப்போ தான் வாயை திறந்து பேசுவீங்க? இந்த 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 நிலையில் அங்கே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்களுடைய ஆசை கனவை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு வந்து பசியிலையும் பட்டினியும் அவங்க வந்து ஓடும்போது அவங்க கண்கலங்கி அழுவுறத ஒரு முறை யாராவது ஒருத்தவங்க பார்க்குறீங்களா? அவனுடைய வேதனையை பார்க்குறீங்களா? இப்போ அதே தவறு எஸ்ஐ எக்ஸாம்லையும் செய்ய போகிறீங்க.
தயவு செய்து அந்த தப்பை செய்யாதீங்க. தேர்வு என்பது அனைவருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். அப்படி அனைவருக்கும் சம வாய்ப்பை தரக்கூடிய தேர்வு முறையை கையாளுங்கள். இந்த தேர்வு முறையில் ஏதோ ஒரு ப்ரெஷரைஸில் நம்ம வந்து ப்ரெஷர் பண்ணுறோன்ற அடிப்படையில் வேகமாக செய்கிறோம், அவசர அவசரமாக செய்கிறோம்னு சொல்லிட்டு தேர்வுகளை நடத்தி அந்த தேர்வுகள் மூலமாக தகுதியற்ற நபர்களை மீண்டும் மீண்டும் நிர்வாகத்துக்கு தேர்வு செய்து கொண்டே இருக்காதீர்கள் என்ற வேண்டுகோள் இந்த நேரத்தில் வைத்து, காவலர் தேர்வும் காவலர் உதவி ஆய்வாளர் தேர்வும் முறையாக நடத்தப்பட வேண்டும். அது அதன் மூலமாக முறையான திறமையானவர்களை இந்த மண்ணுக்கு தேர்வு செய்ய வேண்டும். அதே போல் ஊர்காவல் படை தேர்வில் பயிற்சி முடித்து காத்து கொண்டிருக்க இருக்கக்கூடியவர்களையும் அரசின் மூலமாக வெளியிடப்பட்ட அந்த நூற்றி எட்டு பேரையும், மேலும் வழக்கு தொடுத்தவர்கள் மத்தியில் ஒரு சுமூக பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக தீர்வை கண்டு அரசாங்கம் சரியான நடவடிக்கையை ஈடுபட்டு அனைவரும் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் அறுபத்தெட்டு பேருக்கும் நல்ல தீர்வு வரணும். அதே போல் வெளியிடப்பட்ட பட்டியலில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு பேர் மற்றும் வழக்காடிகளுக்கும் நல்ல தீர்வை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இதன் மூலம் வைத்துக் கொள்கிறேன்.